பாதிக்கப்பட்ட ரெண்டு வழக்கறிஞர்கள் பதிவு செய்யறாங்க. எங்களை தாக்கினது ஒரு நேம் பேட்சே இல்லாத ஒரு அன்யூனிஃபார்ம்ல வந்த ரவுடிகள், பெண்கள். அப்போ யாரை இறக்குமதி பண்ணி நீ அடிச்சிருக்க? நீங்க யாருக்கானவர்கள்? இப்பதான் கம்யூனிஸ்ட் கட்சி கூப்பிட்டு கியூபா மண்ணை காப்போம்னு சொல்லிட்டு
அதுல வேற அவரு நான் பாதி கம்யூனிஸ்ட்னு சொல்லியிருக்காரு, நீங்க என்னன்னா தனியார் மயமா மாத்துறோன்றீங்க.
இந்த நாட்டினுடைய முதல்வர் நீங்களே சொல்றீங்க பாருங்க, தனியார் மயமா என்னது, நான் என்னுடைய பெயர் ஸ்டாலின், நான் பாதி கம்யூனிஸ்ட், பேர் ஸ்டாலின் வச்சீங்கன்னா போதும், தாடி வச்சவெல்லாம் பெரியார் ஆயிட முடியுமா? ஸ்டாலின் வச்சுட்டீங்களா நம்ம சோசலிச வென்ற
கேஸ்ட்ரோ சேகுவாரா?
இல்ல பாசிசத்தை வென்ற சோசலிச நாயகன் தான் நம்ம ஸ்டாலினை சொல்லுவோம். அப்போ அந்த ஸ்டாலினுடைய பெயரை வச்சிருக்க நீங்க ஒரு பாசிசவாதிகளா நடந்துட்டு இருக்கீங்க. நீ போய் கூலி படம் பார்த்துன்னு இருக்கின்ற கூலி உயர்வு கேட்டு இங்க எளிய மக்கள் போராடி இருந்தா ரஜினி நிறுத்து கூலி படத்தை பார்த்துட்டு கூலா பதில் சொல்லி நிற்கிற முதலமைச்சர் இதுவா ஒரு முதலமைச்சருக்கு அழகு? பாசிசத்தின் கோர முகம் இது. பாசிசவாதிகள் ரொம்ப பக்கா அயோக்கியத்தனம், அரச பயங்கரவாதத்தின் கொடூர முகத்தை இன்னைக்கு ஸ்டாலின் பக்கம் வெளிப்படுத்தின்னு இருக்காங்க. இது இந்த ஆட்சிக்கு மிக